ஆளு உயரத்துக்கு அருவாளை எடுத்துக்கிட்டு ஆக்ரோஷமாக ஓடி வராண்டா. பூவும் பொட்டுமா வச்சுக்கிட்டு இங்கே புஷ்பாவாகாம ஓடி வராண்டா, ஓடி வராண்டா, ஓடி வராண்டா. உங்கள் கருவை எல்லாம் இப்போ அறுக்க வராண்டா. ஓடி போயிருங்க, ஓடி போயிருங்க. உயிர் மேலே இருக்கிற பயத்தை எல்லாம் இவங்கிட்ட காட்டாதீங்க. இவன் உயிரை மட்டும் விட்டுட்டு மற்றதையெல்லாம் உசுராய் எடுத்துடுவான், எடுத்துடுவான். ஆடி வரான் இவன், ஆடி வரான், ஆக்ரோஷமாக ஆடி வரான், தேடி வரான் இவன், தேடி வரான். இவனுக்கு செஞ்சவங்க எல்லாம் தேடி வரான். குடலை உருவி இவன் மாலையா போட்டுடுவான். சுற்றி சுற்றி அடிப்பதில் சூர, சுற்றி சுற்றி அடிப்பதில் சூர, விட்டு விட்டு அடிப்பதில் வீர, விட்டு விட்டு அடிப்பதில் வீர. ஆள் உயிரை கொண்டாயிட்டு, ஆள் உயிரை கொண்டாயிட்டு, அழகான நெத்தியில், அழகான நெத்தியில் பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு புசு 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 புஷ்பாவா ஓடி வரான், ஓடி வரான், ஓடி வரான், ஓடி வரான், ஓடி வரான். பூமி எல்லாம் புழக்குதுடா, இடியும் மின்னலுமா இங்கே தெரிக்குதுடா. இடியாக ஓடி வரான், இடியாக ஓடி வரான், ஓடி வரான். இவங்கிட்ட வச்சுக்கிட்டா மொத்த உயிரும் காலிடா. இவன் காளியாக ஓடி வரான், கருவா பையனா ஓடி வரான், காளியாக ஓடி வரான், கருவா பையனா ஓடி வரான், சுற்றி சுற்றி ஓடி வரான், சுடலை மாடியா ஓடி வரான். ஆளு உயிராக, ஆளு உயிர, ஆளு உயிர, ஆளு உயிர அருவாளை எடுத்துக்கிட்டு அங்கே இங்கே போடுறான், அங்கே இங்கே போடுறான். உயிர் பயம் இருந்தா நீங்கள் ஓடிருங்கடா. இவன் இவனை எதிர்த்து இவங்க நின்னா அத்தனை பேரும் காலிடா. புஷ்பா புஷ்பா.